உங்களுடைய பெயர் ஒரு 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 செக்ஸ் ராக்கெட் புரோக்கரோடு சம்பந்தப்பட்டு வெளியே வருகிறது என்றால் உடனடியாக நீங்கள் அதுக்கு பதில் சொல்லணும்.
இந்திய அரசாங்கமே இல்லை, அது வந்து ஃபேக் நியூஸ்.
இந்தியா டான்ஸ் ஆடிச்சுன்னா ஏதாவது சொல்லியிருக்காங்க இல்லையே. நரேந்திர மோடி டான்ஸ் ஆடினார். நரேந்திர மோடி என்ன சொல்றார்?
அவர் என்னதாக இருந்தாலும் அவர் இந்திய நாட்டினுடைய பிரதமர்.
ஓ, பவர்ஃபுல்லாக ட்ரம்ப்புக்கு எதிரான கேம்பெயின் நடக்குது இல்லையா? ஏன் இந்தியாவில் அவர் இவரை பற்றி பேசக்கூடாது?
உலக அமைதிக்காக பாடுபடுகிறார் ட்ரம்ப்.
இவர் இந்தியாவின் டொனால்ட் ட்ரம்ப், அவர் வந்து அமெரிக்காவின் மோடி. தன்னுடைய குட்டு வெளிப்படக்கூடாது என்பதற்காக மொத்தத்தையும் பொத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு இந்திய நாட்டினுடைய நலனுக்கு அது உகந்தது என்றால் நீங்கள் வாங்கிட்டு கூட போங்க. ஆனால் அதை சொல்கிறதுக்கு ட்ரம்ப் யார்? உலகத்திலேயே மிக அதிகமாக பொய் சொல்லுகிற, மிக அதிகமாக ஊழல் நடவடிக்கைகளை ஆதரித்து கொண்டிருக்கிற ஒரு பிரதமர் என்றால் அது நரேந்திர மோடி தான். நீங்கள் இராணுவ தளபதி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு பதட்டம் வருது.
இல்ல, காங்கிரஸ் ஆட்சியில தான் புத்தகத்தை வைத்து பேசக்கூடாதுன்னு.
நேருல இருந்து ராஜீவ்காந்தி வர அத்தனை பேரும் பண்ணது தப்பு தானே, நீங்கள் மட்டும்தானே சரியான ஆள். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள் சரியா தப்பான்னு சொல்லுங்கள்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் thozhar kanagaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பல லட்சம் ஆதாரங்கள், ஆவணங்கள், வீடியோ டேப்ஸ் மற்றும் சில இமெயில் குறிப்புகள்லாம் வந்து கடந்த ஜனவரி 30ஆம் தேதி யூஎஸ் கோர்ட்டில் வந்து வெளியாகிருக்கு, அந்த வெப்சைட்டில் வெளியாகிருக்கு. அதனைத் தொடர்ந்து பல செய்திகள், பல உலக நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ், இந்த எப்ஸ்டீன் நபர்ன்றவர் வந்து எந்த மாதிரியான ஆட்களாக இருந்திருக்கிறார், எவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் புரோக்கராகவும் இருந்திருக்கிறார் அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம். இதில் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பெயர், அனில் அம்பானியினுடைய பெயர் மற்றும் அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரியினுடைய பெயர், இதெல்லாம் அடிபடுது. நம்ம எப்படி இதை எடுத்துக்கிறது? இதனால தான் வந்து உடனடியாக அமெரிக்கா இந்தியாவுடனான ஒப்பந்தம் வந்து தயாரானது. அந்த ஒப்பந்தத்தை கூட அமெரிக்கா தான் அறிவிக்கிறது அப்படின்னு செய்திகள்லாம் பார்க்கிறோம். எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது இதை?
இல்லை, இன்னும் முழுமையான விவரங்கள் வரணும். வந்த பிறகு நாம் டீட்டெயிலாக பேசலாம். பட் ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு புரோக்கர்களோடு இவங்களுக்கு தொடர்பு இருக்கிறதுங்கிறது இது முதல் விஷயம் இல்லை. ஆர்எஸ்எஸ்னுடைய இயல்பான நேச்சரே அதானே. இப்போ சமீபத்தில் வந்ததில் $30 லட்சம் அளவுக்கு அவங்க வந்து லாபிக்கு அமெரிக்காவில் புரோக்கர்களை பிடிச்சி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்தது.
பட் ஒரு பிரதமராக இதில் ஈடுபட்டு இருக்கிறார் என்ற செய்தி ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய செய்தி. ஆனால் அந்த டயத்தையெல்லாம் பார்த்தா எனக்கு வந்து நீங்கள் அதாவது போன ஆண்டு செப்டம்பர் மாதத்தோடு இந்த அமெரிக்கா இந்தியா இந்த வர்த்தக ஒப்பந்தம் என்பது வந்திருக்கணும். அப்படியே தள்ளி போய்கிட்டே இருந்தது. இப்போவும் முழுமையான விஷயங்கள் நமக்கு வரலை. நாடாளுமன்றத்துலேயும் அவங்க சொல்லலை. அதுக்கு பியூஷ் கோயல் சொன்னது நாடாளுமன்றம் நடக்கலை அப்படின்னு சொல்லி. இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செயின் தெரியுது. இது இடையில ஒவ்வொரு கண்ணியாக இணைத்து பார்த்தீங்கன்னா, ஒன்று இது தாக்கல் செய்யப்பட்ட உடனேயே ஒப்பந்தம் கையெழுத்தாவது இது அப்படிங்கிறத ஜஸ்ட் லைக் that புறந்தள்ளி விட முடியலை. ஆனால் அது முழுமையாக இன்னும் வரட்டும், பேசலாம். இப்போ சில மெயில்ஸை வச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பட் வழக்கம் போலவே மோடி இந்த மாதிரியான விஷயங்களில் மௌனம் சாதித்து வருகிறார். உங்களுடைய பெயர் ஒரு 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 செக்ஸ் ராக்கெட் புரோக்கரோடு சம்பந்தப்பட்டு வெளியே வருகிறது என்றால் உடனடியாக நீங்கள் அதுக்கு பதில் சொல்லணும்ல. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மறுக்க கூட செய்யலாம். ஆனால் அமைதியாக இருப்பது என்பது என்னது? அது சரியில்லை. இல்லை, அது தனிப்பட்ட
ஆனால் இந்திய அரசாங்கம் ஜனவரி 30ஆம் தேதி அந்த ஆவணங்கள்லாம் வெளியாகுது. பிப்ரவரி 1ஆம் தேதி இந்திய அரசாங்கமே இல்லை அது வந்து ஃபேக் நியூஸ், பெரிதாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நாங்கள் புறந்தள்ளுறோம் தானே சொல்லியிருக்காங்க.
அரசாங்கம் இல்லை, தனிப்பட்ட முறையில் நரேந்திர மோடி அவர்கள் சம்பந்தமாக தானே வந்திருக்கு. அதாவது இப்போ ஹர்தீப் சிங் பூரி சொல்லியிருக்க, அவரை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், அது பெட்ரோலியம், க்ரூட் ஆயில் எங்கே வாங்குறது என்ன, இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் கூட அங்கே தான் டிசைட் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு செய்தி கூட வருது. அரசாங்கம் சொல்வது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், நரேந்திர மோடி என்ன சொல்கிறார்? நீங்கள் இந்த
இல்லை, அவர் இந்திய நாட்டினுடைய பிரதமர், அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு அக்யூசேஷன் வைக்கிற போது அப்புறம் இந்திய அரசாங்கம் ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும்.
இல்லை, இந்திய அரசாங்கம் ரியாக்ட் பண்ணுறது பொதுவாக எது வந்தாலும் உடனடியாக அப்படி ஒன்று சொல்லிடுவாங்க. பட் ஸ்பெசிஃபிக்காக ஒரு குற்றச்சாட்டு பிரதமர் மேலே வருது. அதானே பொதுவாக இந்தியா இப்படி செய்தது என்று வரல. இந்தியா டான்ஸ் ஆடிச்சுன்னா ஏதாவது சொல்லியிருக்காங்க இல்லையே. நரேந்திர மோடி டான்ஸ் ஆடினார், இட் ஒர்க்குடுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு தெரில. அது வேலை செஞ்சுது அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு தெரில. அதாவது அந்த சந்திப்பா அல்லது டான்ஸா அல்லது பாட்டா, இதுக்கு பின்னால் ஏதாவது நடந்ததா, இது எல்லாம் முழுமையாக வெளியே வந்த பிறகு பேசலாம். பட் ஒரு தனிப்பட்ட நபர் மீது வருகிற போது நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்திய பிரதமராக இருந்தால் கூட பிரதமர் என்கிற கெப்பாசிட்டியில் பிரதமர் அலுவலகம் சொல்லட்டுமே, வேற சில விஷயங்கள்ல அவங்க சொல்லியிருக்காங்கல்ல, இந்த விஷயத்தில் அவங்க பதில் சொல்லட்டுமே, அவங்க சொல்லலையே.
இல்ல, சில விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து பிரதமரை விட்டு கொடுத்துடக்கூடாது. அவர் என்னதாக இருந்தாலும் அவர் இந்திய நாட்டினுடைய பிரதமர்.
ஓ,
அரசியலுக்காக வந்து அவரை வந்து நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது.
அரசியலுக்காக இல்லை, இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இருப்பவர் கண்ணியக்குறைவாக நடந்து கொண்டார் என்றால் கண்ணியக்குறைவாக நடந்து கொண்டவரை தண்டிப்பது தான் இந்தியாவுக்கு பெருமையே தவிர, கண்ணியக்குறைவாக நடந்தாலும் நாங்கள் அப்படியே கட்டி பிடிச்சிப்போம்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுதான் இந்தியாவுக்கு தலைகுனிவு. இது நீங்கள் அமெரிக்காவில் பத்திரிகைகளோ மற்றவங்களோ இதை கொண்டு வர வச்சுட்டாங்கல்ல. இப்போ நம்ம ஊரில் இவர் என்ன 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 ஃபைலு, டிஎம்கே ஃபைல்ஸா? இவர் இப்படியே பேசிக்கிட்டே இருந்தார். அப்புறம் திடீர்னு அப்புறம் நான் ஏடிஎம்கே ஃபைல்ஸ் கூட விடுவேன்னாரு. பேசாமல் எனக்கு என்னன்னு இப்போ அப்பா ஃபைல்ஸ் விட்டுக்கிட்டு இருக்காரு அவர்.
ஒவ்வொரு செங்கலே ஒருவரன்னு சொன்னாரு.
ஒவ்வொரு சங்கலையாக உருவுறேன்னு சொன்னார். ஆனால் இப்போ ஏதோ பாஜகலேருந்து அவர் உருவிக்கிட்டு இருக்கிறது மாதிரி தெரியுது. அது என்னன்னு பார்க்கலாம், அது அடுத்த விஷயம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, அமெரிக்காவில் இப்படி ஒரு பிரச்சனை வந்தபோது வந்ததை ஒட்டி அவங்க என்ன சொல்கிறாங்க, பவர்ஃபுல்லாக ட்ரம்ப்புக்கு எதிரான கேம்பெயின் நடக்குது இல்லையா? ஏன் இந்தியாவில் அவர் இவரை பற்றி பேசக்கூடாது? இவர் எப்போவோ பண்ணார், அதனால் நம்ம இப்போ பேசக்கூடாதுன்னு சொன்னால் கூட ஒரு நியாயம் இருக்குது. அவர் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்னால் இப்படி இருந்தார் அப்படின்னு, இள வயசில் இருந்துட்டார் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இவர் எப்போ 2017னா அதுக்கு முன்னால் ரொம்ப காலம் குஜராத்தினுடைய முதலமைச்சர், அதுக்கு பின்னால் 2017னா 3 ஆண்டுகள் பிரதமராக இருந்த பிறகு வந்திருக்கக்கூடிய விஷயம். எனவே இவரை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் செத்து போனவங்க மேலையெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு அலையிறீங்க. இப்போ பதவியில் இருக்கிறது கேட்டால் இவரை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? காந்தி மேலே நீங்கள் குறை சொல்லுவீங்க, நேரு மேலே குறை சொல்லுவீங்க, எல்லாத்தையும் சொல்லுவீங்க. ஆனால் உங்கள் பேரில் ஒன்று வந்துடுச்சுன்னா இல்லை இல்லை பிரதமரை விட்டு கொடுக்கக்கூடாது, அது தேசத்துக்கு ரொம்ப அவமானம். தேச பிதாவையே விட்டு கொடுக்கலாம் நீங்கள் இல்லையா? ஆனால் உங்களை கேள்வி கேட்டால் மட்டும் இது மட்டும் தக்காளி சட்னியா? எனவே இன்னும் கொஞ்சம் விவரங்கள் வரட்டும், அது பிரச்சனை இல்லை. பட் பிரைமா ஃபேசி எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. நான் இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய நபர்களை சந்திக்கவில்லை. அல்லது அனில் அம்பானி ஏதாவது ஒரு ஏற்பாடு செய்திருந்தால் அதற்கு அரசு பொறுப்பேற்காது, அரசு அதுக்கு எந்த விதமான முயற்சியையும் செய்யவில்லை, இப்படித்தானே நீங்கள் சொல்லணும். அது எதுவும் சொல்லலையே. எனவே நரேந்திர மோடி வெளிப்படையாக நாட்டு மக்களுக்கு இதை பற்றி தெரிவிக்க வேண்டும். அதாவது இங்கே வரும்போது இந்த அவர் பையன் யார், இவர் பையன் யாருன்னு பேசுறது கிடையாது. பேச வேண்டியதை பேசுறது இல்லை, பேசக்கூடாததை பேசிக்கிட்டு அலைகிறது. இதுதான் பிரதமராக இருக்கார்.
இப்ப நீங்க சொன்னது போலவே ட்ரம்ப் அவர்களுக்கு அமெரிக்கால மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது.
அங்க அவருடைய பெயர் மிகப்பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு. இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் மூலமாகவும் பெரிய டேமேஜ் ஆயிருக்கு. எலான் மஸ்கினுடைய பெயரும் இதில் அடிபட்டிருக்கு. ஆனா இந்த தருவாயில ஒரு ட்வீட் போடுறாரு நரேந்திர மோடி அவர்கள். அதுல வந்து உலக அமைதிக்காக பாடுபடுகிறார் ட்ரம்ப், அவர் நம்ம வந்து பாராட்டணும் அப்படின்னு தன்னுடைய ட்வீட்ல பாராட்டுறாரு. அப்படின்னா ஒரு பக்கம் அமெரிக்கா அவங்க நாட்டிலேயே அவருக்கான செல்வாக்கு குறைந்து கொண்டிருக்க வரக்கூடிய சூழல்ல இவர் இங்கிருந்து சொல்றது ஒரு கனெக்ஷனா தானே இருக்கு.
அதை தான் சொல்கிறேன். இந்த ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் my friend, my great friend அப்படியெல்லாம் பேசிக்கிட்டாங்கல்ல. தமிழில் ஒரு இது சொலவடை ஒன்று இல்லை, உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி சொல்கிறேன்னு சொல்லுவாங்கள்ல. இவருடைய நண்பர் டொனால்ட் ட்ரம்ப். இவர் இந்தியாவின் டொனால்ட் ட்ரம்ப், அவர் வந்து அமெரிக்காவின் மோடி. அதனால தானே இவர் அங்கே போய் வாக்கு கேட்டார். ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, உலக அமைதிக்கு பரிசு கொடுக்குறேன்னு என்ன சொல்கிறது? ஆக்சுவலாக எவ்வளோ வக்கரம். பாலஸ்தீனத்தை அழித்தொழித்தார்கள், அதற்கு ஆயுதம் கொடுத்தார்கள். ரஷ்யாவை ஆக்கிரமிக்கணுங்கிறதுக்காக உக்ரைனையே வந்து அந்த போரில் ஈடுபடுத்தின ஒரு ஆள், இன்னொரு நாட்டினுடைய ஜனாதிபதியை அங்கிருந்து கடத்தி கொண்டு வந்து தன் நாட்டில் சிறையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர், நான் கனடாவை என்னுடைய இன்னொரு மாநிலமாக இணைத்து கொள்கிறேன் என்று சொல்கிற நபர், கிரீன்லாந்து எனக்கு சொந்தமானது என்று சொல்கிற நபர், கியூபாவினுடைய ஜனாதிபதியாக எங்கள் நாட்டின் துணை ஜனாதிபதி இருப்பார்னு சொல்கிற ஒரு கிரிமினல் தனமான ஆளுக்கு அவர் அமைதிக்கான பரிசு கொடுக்கணும்னு சொன்னால் இவருடைய கேரக்டர் என்னங்கிறது அதில் தெரியும். எவ்வளவு அது என்ன சொல்கிறது, அது ஒரு வக்கரம், ஒரு மிக மோசமான வக்கரம், ரொம்ப ரொம்ப மோசமான வக்கரம். அப்போ அந்த வக்கரத்துக்கு பின்னால் என்ன இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், தன்னுடைய குட்டு வெளிப்படக்கூடாது என்பதற்காக தன்னையும் சேர்த்து காப்பாற்ற வேண்டும் என்று இவர் அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறாருன்னு அர்த்தம்.
ஆனால் டாரிஃப் 18% ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரஷ்யாவிடமிருந்து வாங்கக்கூடிய கச்சா எண்ணெய் வந்து இனி வெனிசுலா கிட்ட இருந்து வரப்போகுது அப்படின்ற பார்வைலாம் இருக்கு இல்லையா? இப்போ அது வெனிசுலா கிட்ட இருந்து வருகிற போது இன்னும் போக்குவரத்து சார்ந்து இன்னும் அதிகப்படியான விலை தான் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும் கச்சா எண்ணெய்க்கு அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்குல்ல.
ஒரு அசிங்கம் இல்லையா அவங்களுக்கு? அதாவது ஒன்று, 18% வரி இன்னும் குறைக்கலை, 18% குறைக்கலை. எப்போ இருந்து குறைக்க போகிறாங்கன்னு காங்கிரீட்டாக இல்லை. என்னன்னா, நரேந்திர மோடி இவர் தான், இவரை நான் கோபாலகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன் சொல்லிகிட்டு இருக்கார். ஆனால் அமெரிக்காவோ மற்ற நாடுகளோ இவரை கோபாலகிருஷ்ணனா அங்கீகரிக்கலை.
அவங்க வேற ஒரு பேர், வேற ஒரு வகையில் தான் இவரை டீல் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறத நீங்கள் பளிச்சுன்னு பார்க்க முடியும். எங்க ரெண்டு நாட்டு வர்த்தக ஒப்பந்தத்தை அவர் ட்வீட்டில் போடுறாரு, இவர் ட்வீட்டில் நன்றி சொல்கிறாரு. அசிங்கமாக இல்லை? அப்புறம் 18% எதுவுமே இன்று வரை இந்த நிமிடம் வரை வெளிப்படையாக வரல. அப்புறம் அவன் என்ன எவ்வளவு அசிங்கமாக இருக்குது, அந்த ஆள் தான் அப்படி பேசுகிறாருன்னா இவங்களும் பெருமையாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து வெனிசுலா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள், இப்போ இங்கே சிபிசிஎல் இருக்குது, சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன், இது உட்பட இங்கே இருக்கக்கூடிய ஆலைகள் அதை சுத்திகரிப்பதற்கான முறையில் அல்ல, அதில் நிறையா இம்பியூரிட்டிஸ் இருக்குது, நீங்கள் குறைபாடுகள் இருக்குது.
குறைபாடுகள் இருக்கு.
அதாவது என்னென்னா, நீங்கள் இங்கே இருக்குல்ல க்ரூட் ஆயிலை வாங்கி நீங்கள் வெவ்வேறு டெம்பரேச்சரில் அது வரும். ஏடிஎஃப் நம்ம பிளேனுக்கு பயன்படுத்துறது, அப்புறம் பெட்ரோல், அப்புறம் டீசல், மண்ணெண்ணெய், லூப் ஆயில், கடைசியாக வர்றது தான் தார். இது மொத்தமும் சேர்ந்துருக்கு அந்த ஒவ்வொரு டெம்பரேச்சரில் அது ஆகும். ஆனால் இதை தவிர வேறு ஒரு பொருட்கள் அதில் இருந்ததுன்னா அதை சுத்திகரித்து எடுக்கிறதுல பெரிய பிரச்சனை இருக்கும். அதுக்கான டெக்னாலஜி இல்லைன்னு இப்போ சொல்லிட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், நல்லாவே இருக்கட்டுமே, ரஷ்யாவிடம் வாங்காதே வெனிசுலாவிடம் வாங்கு என்று வெளிப்படையாக ஒருவர் பேசுவதும், இவங்க வந்து நாங்கள் 56 இன்ச்சு நாங்கள் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம்னு இல்லாமல் மொத்தத்தையும் பொத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு இந்திய நாட்டினுடைய நலனுக்கு அது உகந்ததென்றால் நீங்கள் வாங்கிட்டு கூட போங்க. ஆனால் அதை சொல்கிறதுக்கு ட்ரம்ப் யார்? ட்ரம்புக்கு என்ன அதிகாரம் இருக்குது? நாளைக்கு சாப்பாடு இங்கே தான் வாங்குன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு மருந்து இங்கே தான் வாங்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ண முடியுமா என்ன?
இல்லை, அதுக்கு தான் வந்து நான் ஜி ஜின்பிங் பார்த்துட்டேன், புட்டினை பார்த்தாச்சு, இரண்டு கம்யூனிஸ்ட் நாடுகளும் வந்து இனி இந்தியாவோட ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு போட்டோக்கெல்லாம் வெளியிட்டு அது பெரிய அளவுக்கு பாஜகவினர் பேசிட்டு இருந்தாங்கல்ல.
என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? அவரை பார்த்துட்டு அப்போது இந்த முன்னாள்
இந்த மூன்று பேரும் கைகோர்த்து நின்று கொண்டு சிரிக்கக்கூடிய அந்த
ஏங்க அது யாரை பார்த்தாலும் சிரிச்சுட்டு தான் இருப்போம். அதுக்காக இப்போ நாளைக்கு ஒரு பாஜக தலைவர் நேரடியாக அப்படி எதிர்பெருமா வந்துட்டார், மூஞ்சியை திருப்பிக்கிட்டா போவோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல. ப்ராப்ளம் என்ன, உங்கள் வெளியுறவு கொள்கையில் உங்கள் ரெண்டு பேருக்கும் உடன்பாடு இருக்கா? இராணுவம் சார்ந்த பிரச்சனைகளில் உங்களுக்கு இடையில பிரச்சனை இருந்தால் செட்டில் பண்ணிட்டீங்களா? எல்லை தாவா செட்டில் பண்ணிட்டீங்களா? வர்த்தகத்தில் பரஸ்பர நலன் அங்கே வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறதா? இதெல்லாம் சேர்ந்ததானே தவிர இந்த நரேந்திர மோடி சொல்கிறது மாதிரி my friend my great friend அப்படின்லாம் சொல்கிறதுனால எதுவும் ஆகாது. நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை இவ்வளவு கேவலமாக
இல்லை, ட்ரம்ப்புக்கு எதிராக ஒரு கரன்சி உருவாக்க போறோம், டாலருக்கு எதிராக பிரிக்ஸ் கரன்சி உருவாக்க போறோம், அதுக்காகத்தான் வந்து புட்டின் ஜி ஜின்பிங்கினுடைய சந்திப்பெல்லாம் இருந்தது, மோடி வந்து அதுல பெரிய ரோல் பிளே பண்றாருன்னுலாம் பேசுனாங்கல்ல.
ஏங்க, மோடி இந்த பகுதியில் ஆசிய பசிபிக் பிராந்தியத்தை பொறுத்தமட்டில் சீனாவை கண்டைன் பண்ணுறதுக்கான அடியாளாக இந்தியாவை பயன்படுத்துவதற்கு அமெரிக்கா முயற்சிக்குது. அதில் ஏற்கனவே இவங்க இருக்காங்க. ஒரு குவாடுன்னு ஒரு அமைப்பு இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்தியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான் இவங்க எல்லாம் சேர்ந்து குவாடுன்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. இவங்க வருஷந்தோறும் இதில் நம்ம இங்கே மலபாரில் கூட அப்படி ஒரு எக்ஸசைஸ் நடந்தது. நம்ம இந்த சைடில் வந்து அரபிக்கடல்லையும் சரி, வங்காள விரிகுடாலையும் சரி, இந்துமா கடல்லையும் சரி, இந்த மாதிரி பயிற்சி, ஒரு கூட்டு பயிற்சி. அது வந்து ஒரு இராணுவ கூட்டமைப்பு. அது வந்து உங்களுக்கு சைனாவுக்கு எதிராகத்தான் அவங்க கட்டி அமைச்சிருக்காங்க. இது என்னது? இது கருவாட்டு சாம்பார். நான் புத்தினோட, அது என்ன, புத்தினோடவும் இருப்பேன். அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் நடுநிலை நாடாக, நான் அலைன் மூமெண்ட்டாக ரெண்டு பக்கமும் இருக்கிறதுல யாருக்கும் இந்த பிரச்சனை இல்லை. இவருக்கு அந்த கன்சிஸ்டன்சி எல்லாம் இல்லை. அதனால் அவங்க ஒத்தெல்லாம் போகல, ட்ரேட் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் செட்டில் பண்ணிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. உங்களுக்காக யாரும் இருக்க மாட்டாங்க. ரஷ்யா இன்றைக்கி வந்து நீங்கள் விரும்புகிற இடத்துல ஆயில் வாங்கலான்னு சொன்னான்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு பெருமளவுக்கு ஆயுதத்தை கொடுக்குறவன் அவனாக இருக்கான். நாளைக்கு ஆயில் வாங்கினா தான் ஆயுதத்தை கொடுப்பேன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யார்கிட்ட போய் வாங்குவீங்க? அமெரிக்காட்ட தான் போவீங்களா? அவன் சொன்னதுதான் அவளை. மற்ற நாடுகள் இதுக்கு முன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆயுதம் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா உங்கள் எதிரி நாட்டுக்கு அந்த நேரத்தில் கொடுக்க மாட்டாங்க. பட் அமெரிக்கா ஒரே நேரத்தில் F-16 ரக விமானம்னு நினைக்கிறேன், ரெண்டு பேருக்குமே விற்றான். யாருக்கு? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். ஸோ அவன் வியாபாரி. அவனை பொறுத்தளவில் யார் ஜெயிக்கணுங்கிறது இல்லை, ஆயுதம் விற்கணும். அதுக்கு நடுநிலையாக இருக்க, இது அடிக்கிறவனுக்கும் விற்பான், அடி வாங்குறவனுக்கும் விற்பான். அதை வந்து நடுநிலையாக இருந்து பஞ்சாயத்து பண்ணுறவன்டையும் விற்பான். ஸோ அவனை பொறுத்தளவில் அது மட்டும்தான் நோக்கம். எனவே நீங்கள் வந்து இப்போ சொல்கிற இதில் இருந்தெல்லாம் நாங்கள் வந்து எங்களுக்கு லாபம் இருக்கும் என்று சொல்கிறதோ அதெல்லாம் சரி கிடையாது. ரெண்டாவது, புத்தினையும் அதாவது அந்தந்த நாடு அந்தந்த நாட்டினுடைய நலனில் இருந்து தான் முடிவெடுக்கும். நரேந்திர மோடி மாதிரி அதானியை காப்பாற்றுறதுக்காக, அதானியை அந்த ஹிண்டன்பர்க்கில் இருந்து காப்பாற்றுறதுக்காக சமரசம் செய்கிற போக்கு இல்லையா, அது இருக்காது. அமெரிக்கா நீங்கள் வந்து இப்போ சொல்கிறாங்க, நீங்கள் இவங்களுடைய இரட்டை வேஷத்தை பாருங்கள். பியூஷ் கோயல் சொல்கிறாரு, இப்போ நம்முடைய விவசாயம் பாதுகாக்கப்படுது அப்படின்னு.
இதைத்தானே நாங்கள் இவ்வளவு நாளும் சொல்லிகிட்டு இருந்தோம். விவசாயம் பாதிக்கப்படும்னு சொன்னால் ஒத்த வார்த்தை கூட பேசாமல் இருந்தீங்க. திடீர்னு இப்போது இது ரெஸ்டோர் ஆகுதுன்னு ஒன்று 18% மாறுதுன்னு சொன்னோன்னே இன்னும் மாறலை, அது எப்போ வரும்னு இவங்க சொல்லலை. அப்போ சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க? இல்லை விவசாயம், பால் பண்ணை இதெல்லாம் பாதுகாக்கப்படும் சொல்கிறாங்க. அப்போ அதனுடைய பொருள் என்ன? ஏற்கனவே நம்ம சொன்னதை அவங்க மறைச்சிட்டு இருந்தாங்கன்னா. எனவே அதில் எந்த உண்மையும் இல்லை. ஒவ்வொரு நாடும் தன்னுடைய நலனிலிருந்து, தன்னாட்டு மக்களுடைய நலனில் இருந்து தான் முடிவெடுக்கும்.
அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்திலையும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அது எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல வந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியில பேசினாரு. நாடாளுமன்றத்திற்குள்ள குறிப்பாக இராணுவ தளபதி ஜெனரல் நரவானை குறித்து அவர் எழுதிய புத்தகத்தை குறித்து பேச ஆரம்பிச்சார். அப்பயே வந்து அதை இடைமறிச்சு மிகப்பெரிய அளவுக்கு ஆளும் கட்சி எம்பிக்கள் வந்து பேச விடலை. ராகுல் காந்தி அவர்களை பேச விடுங்கன்னு சொன்ன ஒரு 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக சு வெங்கடேசன் உட்பட 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களை 3 நாட்களுக்கு பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க அந்த சூழலை?
மடியில் கணம் இல்லைன்னா வழியில் பயம் இருக்காது. உங்களுக்கு மடியில் கணம் இருக்குது. நான் சொல்கிறேன், ஒரு இராணுவ தளபதி ஒரு புத்தகம் இதுவரை என்ன சொல்லுவாங்க? இந்த நம்ம ஊர் டிவி டிபேட்ல எல்லாம் கொஞ்சம் பேர் வருவாங்க தெரியுமா, கர்னல் அவர், கர்னல் இவருன்னு. அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க? இராணுவத்தை எதுவும் சொல்லிடாதீங்க. இப்போ இராணுவத்தில் இருக்க ஒருத்தர் பேசுகிறார், அவர் பேசினதை நாடாளுமன்றத்தில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னால், அவர் எழுதியிருக்கதை நாடாளுமன்றத்தில் சொல்லக்கூடாதுன்னு
அவர் யாரையும் குற்றம் சாட்டாம ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணியிருக்காரு.
அது குற்றம் சாட்டாமல் இல்லை, அவர் நடந்ததை சொல்லி இருக்கிறார் இல்லையா? இவர் அதாவது நீங்கள் இப்போ இடது பக்கமாக போகிறதுக்கு பதிலாக வலது பக்கம் போகிறீங்க, ஆக்சிடெண்ட்டு அதனால் ஆச்சு அப்படின்னு சொல்கிறது வேற. இவர் வலது பக்கம்தான் போனார் அப்படின்னு சொல்கிறது வேற. அவர் அந்த வலது பக்கம் போனாருங்கிறத தாண்டி அடுத்த ஸ்டேஜுக்கு போகல. ஆனால் இவங்களுக்கு பதட்டம் வருது. ஏன் பதட்டம் வரணும்னு கேட்குறேன். ஏன் என்ன சொல்லி அதை நிறுத்தினாங்க?
இல்ல, காங்கிரஸ் ஆட்சியில தான் புத்தகத்தை வைத்து பேசக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்தாங்க நாடாளுமன்றத்துக்குள்ள, இப்ப அவங்களே வந்து அதை மீறுறாங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ஓ நான் அதாவது எனக்கு அப்படி ஒரு சட்டம் வந்திருக்கான்னு எனக்கு தெரியல. கடந்த காலத்தில் எல்லாரும் பேசியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு காங்கிரஸ் தான், நீங்கள் தான் நேரில் இருந்து ராஜீவ்காந்தி வர அத்தனை பேரும் பண்ணது தப்பு தானே, நீங்கள் மட்டும்தானே சரியான ஆள். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள் சரியா தப்பான்னு சொல்லுங்கள். எனவே அவங்க கொண்டு வந்தாங்க, இவங்க கொண்டு வந்தாங்கன்னு ஏன் சொல்கிறீங்க? அவங்க தான் மொத்தமும் தப்புன்னு சொல்கிறீங்களே, செத்து போனவங்க உட்பட மொத்தமும் தப்புன்னு சொல்கிறீங்க. அப்போ இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாடாளுமன்றத்திற்குள் விவாதித்தால் அவர் சொல்லியிருக்கிறது தப்புங்க அப்படி சொல்லுங்க. இல்லை அவர் சொல்லியிருக்கிறது சரிதான், நான் இந்த நோக்கத்திலிருந்து இதை சொன்னேன்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்படி எதுவும் சொல்லாமல் பேசவே கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
பேசவே கூடாதுங்கிற போது தான் அது சீரியஸான பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் ஜியோவுக்கு போஸ்ட் கொடுப்பீங்க, எல்லா பத்திரிகையிலையும் வரும். ஆனால் நாடாளுமன்றத்துக்குள்ள அதானியோட நீங்கள் இருக்கிற ஃபோட்டோவை காட்டினா உங்களுக்கு பதட்டம் வருது. ஏன் வருதுன்னு கேட்குறேன். அங்கே தான் பேசிக்கான ப்ராப்ளம் இருக்குது. உலகத்திலேயே மிக அதிகமாக பொய் சொல்லுகிற, மிக அதிகமாக ஊழல் நடவடிக்கைகளை ஆதரித்து கொண்டிருக்கிற ஒரு பிரதமர் என்றால் அது நரேந்திர மோடி தான். ஆனால் அவங்க இவ்வளோ ஊழல் செஞ்சுக்கிட்டு இந்த திருடன் ஓடும்போது திருடனே திருடன் திருடன்னு சொல்லிட்டு ஓடுறது மாதிரி, அதன் மூலம் திருடனை எல்லாரும் விட்டுட்டு எங்கேயோ திருடன் ஓடுறான் போல இருக்குன்னு எல்லாரும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க, திருடன் தப்பிக்கிறதுக்கான வழி. இவங்க இவ்வளவு மோசமாக, நீங்கள் 18 கோடிக்கு 1 கிலோமீட்டரில் சாலை போடுறதே பெரிய தொகை. அது அப்புறம் 205 கோடின்னு மாற்றுறதுக்கு பேர் என்ன? பிஎம் கேஸுக்கு என்ன? நமோ ஆப்பை வச்சு ஸ்வச் பாரத்துக்கு பணம் வாங்கி பண்ணது என்ன? இப்போ இந்த மைக்ரோசிப்ஸ் தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுக்கு அரசு பணத்தை எடுத்து அதில் கிக்பேக்காக இங்கே நம்ம ஊரில் தானே, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய முருகப்பா குரூப்ஸ்ட 125 கோடி ரூபா தமிழ்நாடு பிஜேபி வாங்கியிருக்கு. அப்போ ஆல் இந்தியா பிஜேபிக்கு எவ்வளோ கொடுத்துருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ இவங்க அடிப்படையில் ஊழல்வாதிகள், அடிப்படையில் நேர்மறையற்றவர்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. அதனால நீங்கள் இராணுவ தளபதி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு பதட்டம் வருது. ஏன் இராணுவ தளபதி மேலே நீங்கள் கேஸ் போட வேண்டியதானே, அவர் போய் சொல்கிறாருன்னு ஏன் போட மாட்டேன்றீங்க? அது பொய்யா இருக்கும் பட்சத்தில் ஏற்கனவே அது வயரில் வந்ததை ஒட்டி தானே இவர் பேசுகிறாரு. எனவே அடிப்படையில் அவர்களுக்கு பயம் இருக்கிறது.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. நன்றி.